அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் வக்ரகதியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். இந்த வக்ரமான சனி பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களையும் என்ன மாதிரியான தாக்கங்களையும் உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போறாருங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன information. Zoology T R B materials full சிலபஸ்மே எங்க கிட்ட இருக்கு. சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும். தரமான நோட்ஸ், டிஆர்பி எக்ஸாமும் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. நோட்ஸ் தேவைப்படுற ஜுவாலஜி டீச்சர்ஸ் கீழே ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சனி பகவான் ஜூலை பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கார். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானுடைய பலன்கள் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பா ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து அக்டோபர் மூன்றாம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி மூன்று நாட்களுக்கு சனி பகவான் தன்னுடைய சொந்த நட்சத்திர சாரம் வாங்கி சஞ்சாரம் செய்ய போறார். அதாவது உத்திரட்டாதி நட்சத்திர சாரம் வாங்கி சனி பகவான் சஞ்சாரம் செய்யறது இனிமே விசேஷமான அமைப்பு. பலமா சஞ்சாரம் செய்கிறார் சனி பகவான். தனுசு ராசி அன்பர்களுக்கு இரண்டாம் இடத்த அதிபதியும் மூன்றாம் இடத்த அதிபதியுமான சனி பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல வக்ரகதியில சஞ்சாரம் செய்கிறார். தனிச்ச நிலையில நான்காம் இடத்துல சனி இருக்கிறது அர்த்தாஷ்டம சனின்னு பேரு. இப்ப வக்ரகதியில இருக்கார். அப்போ அர்த்தாஷ்டம சனி விலகக்கூடிய அமைப்பு, அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விலக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு. வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் சனி பகவானுடைய அர்த்தாஷ்டம சனியின் தாக்கம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சுத்தமாவே இருக்காது. இதனால் வரைக்கும் தனம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். வருமானத்துல இருந்த தடங்கல்கள் விலக போகுது. ஏன்னா சனி வக்கரம் மாறார், தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மையில இருக்கார். வக்கரம்னா இயல்புக்கு மாறிய அமைப்புன்னு அர்த்தம், இயல்புக்கு மாறிய தன்மைன்னு அர்த்தம். இதனால் வரைக்கும் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்த சனி இப்போ இயல்புக்கு மாறிய தன்மையில உங்களுக்கு யோகா பலன்களை, சுப பலன்களை, நற்பலன்களை கொடுக்க போறார். பண பிரச்சனை, முதல்ல பண பிரச்சனையை தீர்க்க போறார் இந்த வக்கர சனி. குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த குடும்ப பிரச்சனை இப்போ ஒரு முடிவுக்கு வரப்போகுது. குடும்ப உறுப்பினர்கள் ஒருங்கிணைந்து ஒரு நல்ல விஷயத்த செய்ய போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும். நீண்ட காலமா இழுபறி நிலையில இருந்த விஷயங்கள், மந்தமா மெதுவா நடந்துட்டு இருந்த சில விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்பா விறுவிறுப்பா நடக்க போகுது. ஏன்னா சனினாலே மந்தக்காரகன், மெதுவான கிரகம் சனி பகவான். கடந்த காலகட்டங்கள்ல பலவிதமான மந்தமான தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பார். எதுலையுமே ஒரு வளர்ச்சி இல்லாத அமைப்பை தன்மையை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ அவர் வக்ரகதியில கிட்டத்தட்ட மும்மடங்கு அதிவேகமா செயல்படக்கூடிய அமைப்பு. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க எதையெல்லாம் செய்ய முடியாம இருந்தீங்களோ அதையெல்லாம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமா இந்த சனியுடைய வக்ரகதி காலகட்டம் தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயம் அமையும். நீங்க கொடுத்த பணம் எங்கேயாவது லாக் ஆயிருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல அந்த பணம் கைக்கு வந்து சேரும். உங்க பணம் உங்ககிட்டயே திரும்பி வரக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உண்டாக்கும். முயற்சி ஸ்தானாதிபதியும் இதே சனி பகவான் தான் உங்களுக்கு. இப்போ முயற்சி ஸ்தானாதிபதி வக்ரகதியில இருக்கிறதுனால உங்க முயற்சிகள் மிக விரைவா வெற்றியை கொடுக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை கொடுக்கும். கடந்த காலகட்டங்கள்ல முயற்சிகள்ல பலவிதமான தடங்கல்களை தனிச்ச நிலையில இருந்த சனி பகவான் உங்களுக்கு நிச்சயமா கொடுத்திருப்பார். இப்போ முயற்சிகள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும், நான் பார்த்துப்பேன் அப்படிங்கிற ஒரு மன தைரியத்தோட செயல்படக்கூடிய காலகட்டம் இது. கடந்த காலகட்டங்கள்ல நீங்க ஒரு சில விஷயங்கள் செய்யணும்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல ஒரு முன்னேற்றம் இருந்திருக்காது. அந்த விஷயத்தை எடுத்து செய்ய முடியாம தடங்களாவே இருந்திருக்கும். அந்த விஷயங்களை எல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு அதுல வெற்றி கிடைக்கும். மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம். இந்த இளைய சகோதர ஸ்தானாதிபதி இப்ப பலமா சஞ்சாரம் செய்யும் இந்த காலகட்டத்துல சகோதர உறவுகளோட இருந்த மனஸ்தாபங்கள் விலகி சகோதர வகையில நல்ல பாண்டிங் இருக்கும். சகோதர வகையில அனுகூலங்கள் உண்டாகும். உங்களால சகோதர உறவுகளுக்கும் சகோதர உறவுகளால உங்களுக்கும் அனுகூலங்கள் காணக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. பயணங்களால இந்த காலகட்டத்துல அனுகூலம் இருக்கும். நிறைய பேர் பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா, இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்வீங்க. ஒரு சிலர் வியாபாரத்துக்காகவோ வேலைக்காகவோ தொழில் ரீதியாகவோ பயணங்கள் மேற்கொள்வீங்க. பயணங்கள் உங்களுக்கு சிறப்பையும் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் நிச்சயமா கொடுக்கும். வியாபாரத்துல இருந்த டல்னஸ் எல்லாமே விலகும். வியாபாரம் திருப்திகரமா இருக்கும். வியாபாரத்துல முன்னேற்றகரமான நிலை இருக்கும். ஒரு சிலருக்கு வியாபாரத்துல மந்தமான போக்கு இருந்திருக்கும். சரக்குகள் விற்பனையாகாம தேங்கி இருந்திருக்கும். அந்த வியாபாரங்கள் எல்லாம் இப்போ விறுவிறுப்பா நடக்கும். வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். தாய் ஸ்தானத்துல சனி அமர்ந்து தாயோடைய உடல் நலத்துல நிறைய தனுசு ராசி அன்பர்களுடைய தாயுடைய உடல் நலத்துல தொந்தரவுகளை ஏற்படுத்தியிருப்பார். இப்போ தாயுடைய உடல் நலம் சீராகும். தாயோட ஒரு சிலருக்கு மனஸ்தாபங்கள், கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தியிருக்கும். அது எல்லாமே இப்போ நீங்கும். தாயோட மகிழ்ச்சிகரமான நிலையை உண்டாக்கும். தாயை விட்டு சிலர் பிரிந்திருந்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ மாறும். தாய் வழி அனுகூலம் சிறப்பாக இருக்கும். நீண்ட காலமா ஒரு சிலர் சொந்த வீட்டுக்கு போகணும்னு கனவோட இருந்திருப்பீங்க. அந்த சொந்த வீட்டு கனவை சனி பகவான் கனவாவே வச்சுட்டு இருந்திருப்பார். அது நனவாக விடாம தடங்கல்களை கொடுத்துட்டு இருந்திருப்பார். இப்போ சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே உண்டு. வீடு வாங்குற யோகம், வண்டி வாகனங்கள் வாங்குற யோகம், இடம் வாங்குற யோகம், பூமி மனை, இது மாதிரி விவசாய இடங்கள், காலி இடங்கள், காலி மனைகள், இந்த மாதிரி அசையும் அசையா சொத்து சேர்க்கைக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அசையா சொத்து சேர்க்கை நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இருக்கும். ஒரு சிலர் வீடு கட்ட ஆரம்பிச்சு பாதியில அப்படியே கிடப்பில போட்டிருப்பீங்க. அந்த கிடப்புல இருந்த வீட்டு பணிகளை எல்லாம் இப்போ எடுத்து செய்யக்கூடிய அற்புதமான காலகட்டம். வீட்டு பணிகள் சீக்கிரமா இனி நடைபெற்று சொந்த வீட்டுக்கு செல்லக்கூடிய அமைப்பு, வீடு மாற்றம் செய்யறதுக்கு உண்டான அமைப்பு, இதுக்கெல்லாம் சாதகமான காலகட்டம் இது. கடந்த காலகட்டங்கள்ல ஒரு சிலர் பணம் வச்சுட்டு இருந்து கூட எந்த இடத்துல வீடு கட்டலாம், எந்த இடத்துல இடம் வாங்கலாம், எந்த வீடு வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு மனக்குழப்பத்தோடயே இருந்திருப்பீங்க. முடிவெடுக்கிறதுல தடுமாற்றத்தோட இருந்திருப்பீங்க. ஆனா இப்போ தெளிவா ஒரு இடம் சூஸ் பண்ணி இங்க வீடு கட்டலாம், இந்த வீடு வாங்கலாம், இந்த மாதிரி ஒரு தெளிவான மனநிலையோட செயல்படக்கூடிய அமைப்பை இந்த காலகட்டத்தில் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். நிறைய பேர் கடன் சார்ந்த விஷயங்கள்ல சில தொந்தரவுகளை அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா நான்காம் இடத்துல இருந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையா சனி பகவான் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தை பார்த்தார். ஆறாம் இடம் ருணம்னா கடன், ரோகம்னா வியாதி, சத்ருன்னா பகைவர்கள். இந்த இடத்தை சனி பார்க்கும்போது கடனை முடிக்கணுங்கிற ஒரு மன தைரியம் இந்த காலகட்டத்துல பிறக்கும். கடனை அடைக்கிறதுக்குண்டான வழிவகை இந்த காலகட்டத்துல பிறக்கும். வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு முடிவுங்கிறது இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நீண்ட காலமா இருந்த நோய் தாக்கம் இப்ப சரியாகும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மருத்துவ செலவுகள், மருத்துவ விரயங்கள் இப்ப குறைய ஆரம்பிக்கும். வலிவேதனைகளை கொடுத்துட்டு இருந்த பல விஷயங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தீர்வு கிடைக்கும். ஆறாம் இடம் வேலை ஸ்தானம். இந்த இடத்த சனி பார்த்து வேலையில நிறைய சிக்கல்களை கடந்த காலகட்டங்கள்ல ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ அந்த வேலையில இருந்த சிக்கல்கள் விலகி பணியிட சூழல் திருப்திகரமா இருக்கும். வேலையில இருந்த தடங்கல்கள் அனைத்தும் விலகும். நீண்ட காலமா வேலையில்லாம காத்துட்டு இருந்த தனுசு ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல வேலை வாய்ப்புகள்ங்கிறது கிடைக்கும். வேலைக்காக அப்ளை பண்ணி காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்களுக்கு வரக்கூடிய நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ள நல்ல வேலை வாய்ப்பு. நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரி, உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி, உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்புங்கிறது கிடைக்கும். வேலை மாற்றத்துக்கும் இது சாதகமான காலகட்டம். நீண்ட காலமா வேற ஒரு கம்பெனி மாறணும், வேற ஒரு ஆஃபீஸ் மாறணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணீங்கன்னா வேலை மாற்றம் சிறப்பாகவே இருக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதுக்கெல்லாமும் இது சாதகமான காலகட்டம். அடுத்து சனி பகவான் நான்காம் இடத்துல இருந்து தன்னுடைய சமசப்தம பார்வையா பத்தாம் பாவகம் கர்ம தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் ரீதியான முன்னேற்றமும் இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும். தொழில் ரீதியா புதிய விஷயங்களை செயல்படுத்துறது, தொழில் அபிவிருத்திக்கான ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது, அதுக்கெல்லாம் இது சாதகமான காலகட்டம். தொழிலில் இருந்த மந்த நிலை மாறி தொழில் ரீதியான முன்னேற்றம் இந்த காலகட்டத்தில் சிறப்பாகவே இருக்கும். அடுத்து சனி தன்னுடைய பத்தாம் பார்வையா உங்க ராசியை பார்க்கிறார். இதனால நீண்ட காலமா இருந்த ஒரு பய உணர்வு தனுசு ராசி அன்பர்களுக்கு மாறும். இனிமே எதுவா இருந்தாலும் என்னால முடியும், நான் பார்த்துப்பேங்கிற ஒரு தைரியத்தோட செயல்படுவீங்க. பிடிவாத குணம் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தளரும். உடல் ரீதியான தாக்கமும் கடந்த காலகட்டங்களில் நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். அது எல்லாமே இப்ப நிவர்த்தியாகும். உங்களுக்கு இருந்த மந்தத்தன்மை, சோம்பேறி குணம் இது எல்லாமே இப்ப மாறப்போகுது. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. தொழில் ரீதியா புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் சிறப்பா இருக்கும். தொழில் ரீதியா, வேலை ரீதியா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடிய யோகமும் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. பிசினஸ் பண்றவங்களுக்கு நல்ல தொழிலாளர்கள் கிடைப்பாங்க. வேலைக்கு போறவங்களுக்கும் உயரதிகாரிகளோட நல்ல ஒரு பாண்டிங் இருக்கும். உங்க நிர்வாக திறமை இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும். எந்த இடத்துல எப்படி பேசணும், எதை செய்யணுங்கிற அந்த புத்திசாலித்தனத்தோட செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தில் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநில தொடர்புகள் சிறப்பா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு முன்னேற்றகரமான நிலை இருக்கும். சமுதாயத்துல உங்க பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் கூடும்.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும். மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.